சீனா, அமெரிக்கா, பாகிஸ்தான் அணு ஆயுத சோதனை நடத்துகிறது. பாகிஸ்தான் நடத்தியது வெளி உலகிற்கு தெரியாது. நாங்களும் நடத்துவோம். எங்களிடம் இருக்கும் அணுகுண்டுகளை வைத்து உலகை 150 முறை அழிக்கலாம் என்று Trump அதிர்ச்சி பேட்டி. அக்டோபர் 16ஆம் தேதி கில்கிட் பால்டிஸ்தானில் வெடித்தது அணுகுண்டா. பாகிஸ்தானில் என்ன நடக்கிறது? தெற்காசியாவில் அச்சுறுத்தலாக இருக்கும் பாகிஸ்தான் பார்க்கலாம் இந்த வீடியோவில். அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump திங்கட்கிழமை வெளியிட்ட அதிர்ச்சிகரமான தகவலின்படி பாகிஸ்தான் அணு ஆயுத சோதனைகளை மேற்கொண்டு வரும் நாடுகளில் ஒன்றாகும் என்று கூறியுள்ளார். இதை அவர் CBS news நிறுவனத்தின் 60 நிமிட பேட்டியில் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்துள்ளார். Trump தனது பேட்டியில் ரஷ்யா, சீனா, வடகொரியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் அணு ஆயுத சோதனைகளை செய்து வருகின்றன. ஆனால் அமெரிக்கா மட்டும் இதுவரை சோதனை செய்யவில்லை. மற்றவர்களெல்லாம் சோதனை செய்கிறார்கள், அமெரிக்காவும் செய்ய வேண்டும். இல்லையெனில் அமெரிக்கா பின்தங்கிவிடும். ரஷ்யா சோதனை செய்வதாக அறிவித்துள்ளது. வடகொரியா தொடர்ந்து சோதனை செய்கிறது. பாகிஸ்தானும் சோதனை செய்கிறது. ஆகவே அமெரிக்காவும் சோதனை செய்ய வேண்டும். அமெரிக்காவிடம் மிக அதிகமான அணு ஆயுதங்கள் உள்ளன. உலகத்தை 150 முறை அழிக்கக்கூடிய அளவு உள்ளது. ரஷ்ய அதிபர் புடின் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகியோருடன் அணு ஆயுத குறைப்பு பற்றி விவாதித்தேன் என்று Trump கூறியுள்ளார். அமெரிக்கா மீண்டும் அணு ஆயுத சோதனையை தொடங்கவிருப்பது உலகளவில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அமெரிக்கா தான் இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானின் நாகசாகி, ஹீரோசிமா மீது அணுகுண்டுகளை வீசியது. அதன் தாக்கம் இன்று வரை இருந்து வருகிறது. கருணையே இல்லாத மிருக நாடுதான் அமெரிக்கா. மீண்டும் அணு ஆயுத சோதனையில் இறங்குவோம் என்று Trump பகிரங்க மிரட்டல் விடுத்திருக்கிறார். இது அருகில் இருக்கும் வெனிசூலாவுக்கான மிரட்டலாகவும் பார்க்கப்படுகிறது. Trump கூற்றின்படி பாகிஸ்தான் அணு சோதனைகள் நடத்தி வருகிறது. இதனை அடிப்படையாக கொண்டு அமெரிக்காவும் மீண்டும் சோதனை செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்துகிறார். அமெரிக்கா மட்டும் சோதனை செய்யாத நாடாக இருக்கக்கூடாது என அவர் தெரிவித்திருக்கிறார். ட்ரம்பின் இந்த பேட்டி உலக நாடுகளில் பெரிய அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. அணு ஆயுதங்கள் கொண்ட நாடுகள் அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். அவர்கள் மிக ஆழமான நிலத்தடியில் சோதனைகள் நடத்துவார்கள். அங்கே என்ன நடக்கிறது என்பதை மக்கள் துல்லியமாக அறிய முடியாது. நீங்கள் சிறிய அளவில் அதிர்வை உணர்வீர்கள் என்றும் தெரிவித்திருந்தார். நான் 9 போரை நிறுத்தினேன் என்று கூறி வரும் Trump ஒரு உதாரணமாக இருக்க வேண்டாமா? தற்போது எதற்கு 32 ஆண்டுகளுக்கு பின்னர் அணு ஆயுத சோதனை நடத்த வேண்டும்? இரட்டை வேடம் போடுகிறாரா Trump? அடிக்கடி பாகிஸ்தான் எல்லை பகுதிகளில் பெரிய அளவில் குண்டு வெடிப்பது போன்ற சத்தம் உணரப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு கில்கிட் பால்டிஸ்தானின் ஹூன்சா பகுதியில் உள்ள சிபூசன் பள்ளத்தாக்கில் கடந்த அக்டோபர் 16ஆம் தேதி பெரிய அளவில் வெடிகுண்டு சத்தம் கேட்டுள்ளது. மக்கள் பீதியில் உறைந்துள்ளனர். 4.8 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் என்று கூறப்பட்டது. அங்குள்ள மக்கள் நிலத்தடியில் இருந்து வந்த சத்தங்களை மீண்டும் மீண்டும் உணர்ந்துள்ளனர். அதிர்வுகளும் ஏற்பட்டது என்று செய்திகள் வெளியாகியிருந்தன. இது தற்போது எந்த அளவிற்கு உண்மை என்பது தெரிய வருகிறது. அப்போது இது அணுகுண்டு சோதனையாகத்தான் இருக்கும் என்று பலரும் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை வெளியிட்டு வந்தனர். இதற்கு சான்றாக வீடுகள் மற்றும் கால்நடை குடியிருப்புகள் அழிந்தன. மின்கம்பங்கள் மற்றும் டிரான்ஸ்பார்மர்கள் சிதறி நொறுங்கின. விவசாய நிலங்கள் இடிபாடுகளால் மூடப்பட்டன. கனமான புகை மற்றும் தீவிர ரசாயன நாற்றம் பதிவாகி இருந்தது என்று குறிப்பிட்டிருந்தனர். கடுமையான குளிரில் தொடர்ச்சியான அதிர்வுகள் ஏற்பட்ட அச்சத்தால் மக்கள் இரவு நேரங்களை வீட்டுக்கு வெளியே கழித்தனர். மண்ணடுப்புகள் மற்றும் நெருப்பு குகைகளின் அருகில் தங்களது வாழ்க்கையை கழித்து வந்தனர். அதே சமயம் சுற்றியுள்ள பகுதிகளில் புதிய நிலச்சரிவுகள் மற்றும் தூசி மேகங்கள் பதிவாகியிருந்தன. இந்த விவகாரம் குறித்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கும் ஊடகங்கள் மௌனம் காத்தன. தற்போது எழுந்திருக்கும் கேள்வியே, பாகிஸ்தானின் பயங்கரவாதியும் இராணுவ தளபதியுமான Asim Munir காஷ்மீர் மற்றும் கில்கிட் பால்டிஸ்தானின் மக்களின் வாழ்க்கையில் விளையாடுகிறாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அணு ஆயுதம் என்பதை சாதாரணமாக இன்று உலகத் தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்க மண்ணில் இருந்து India மீது அணுகுண்டு வீசப்படும் என்று எச்சரித்திருந்த அசிம் முனீரை சர்வதேச நீதிமன்றத்தின் முன்பு நிறுத்த வேண்டும். அமெரிக்க மண்ணில் இருந்து பேசிய அசிம் முனீரை ஏன் Trump கண்டிக்கவில்லை? அப்படியென்றால் அசிம் முனீரை தூண்டிவிடுவதே Trump தானா என்ற சந்தேகமும் எழுகிறது. Trump மேலும் India மற்றும் பாகிஸ்தான் இடையே ஏற்படவிருந்த ஒரு அணு மோதலை தான் தான் தீர்த்து வைத்ததாக கூறி வருகிறார். India இதை மறுத்த போதும் மீண்டும் மீண்டும் கூறி வருகிறார். அப்படியென்றால் பாகிஸ்தான் உடன் இணைந்து India மீதும் தாக்குதல் நடத்துவதற்கு Trump பச்சை கொடி காட்டுகிறாரா, அல்லது India வை ஆப்கனை கில்கிட் பால்டிஸ்தான் மக்களை மிரட்டுவதற்கு அணு ஆயுதங்களை பயன்படுத்துகிறார்களா என்ற சந்தேகமும் எழுகிறது. அமெரிக்க முன்னாள் CIA அதிகாரி ஜான் கிரியாகோ சமீபத்தில் ANI செய்தி நிறுவனத்துக்கு பேட்டியளித்திருந்தார். அதில் 2002ஆம் ஆண்டு பாகிஸ்தானில் இருந்தபோது அந்த நாட்டின் அணு ஆயுதங்கள் பென்டகன் கட்டுப்பாட்டில் இருந்தன என்றும் அவற்றை பாகிஸ்தான் அரசு ஒரு அமெரிக்க ஜெனரலின் கீழ் ஒப்படைத்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார். பாகிஸ்தான் அதிபராக பர்வேஷ் முஷாரப் இருந்தபோது அமெரிக்காவிடம் அணு ஆயுதங்கள் பொறுப்பை ஒப்படைத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. அது தற்போது எவ்வளவு உண்மை என்பது புரிகிறது. ட்ரம்பின் கட்டுப்பாட்டில் இது நடக்கிறதா என்ற கேள்வியும் எழுகிறது. பாகிஸ்தான் மற்றும் India இடையே நீண்ட காலமாக பாதுகாப்பு மோதல்கள் இருந்து வருகிறது. பயங்கரவாதிகளை அனுப்பி India வில் பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகிறது பாகிஸ்தான். எப்போதும் பாகிஸ்தானை தனது கட்டுப்பாட்டில் வைத்து அண்டை நாடுகளை அமெரிக்கா மிரட்டி வருகிறது. பாகிஸ்தானின் அணு ஆயுதங்கள் வெளிநாட்டின் கட்டுப்பாட்டில் இருப்பது உறுதியாகும் பட்சத்தில் India வும் தனது தந்திரங்களை மாற்ற வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. பாகிஸ்தான் என்ற பயங்கரவாத நாடு தெற்காசியாவில் அமைதி சீர்குலைவுக்கு காரணமாக இருக்கிறது. பாகிஸ்தானில் பொதுவாக இராணுவமே ஆட்சி செய்கிறது, ஆதிக்கம் செலுத்துகிறது. குடியரசு அமைப்புகள் பலவீனமாக உள்ளன.
பலமுறை இராணுவ புரட்சிகள் நடந்துள்ளன. மேலும் இராணுவம், ISI, பயங்கரவாத குழுக்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து செயல்பட்டு வருகின்றன. இத்தகைய பாகிஸ்தான் உள்நாட்டு பலவீனங்கள் காரணமாக பாகிஸ்தானின் அணு ஆயுதங்களின் பாதுகாப்பும் கட்டுப்பாடும் எப்போதுமே உலகளாவிய கவலையாக இருந்து வருகிறது. சமீபத்தில் வெளியாகி இருக்கும் தகவல்களின்படி பயங்கரவாதிகளின் கைக்கு அணு ஆயுதங்கள் செல்லக்கூடிய சூழல் இருக்கிறது என்றும் கூறப்பட்டது. பாகிஸ்தான் என்ற பயங்கரவாத நாட்டினால் தெற்காசியாவில் அமைதிக்கு பாதகம் ஏற்பட்டுள்ளது. எப்போதும் பதற்றத்துடன் இருக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ஊழல், நிர்வாக குறைபாடுகள், மாகாண மோதல்கள், பலவீனமான ஜனநாயகம் ஆகியவை பாகிஸ்தான் நாட்டின் மீதான நம்பிக்கையை இழக்கச் செய்கிறது. Trump கூறுவதில் உண்மை இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் இதுபோன்ற செய்திகள் அணு ஆயுதங்களை கொண்ட India மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான பதற்றத்தை மேலும் அதிகரிக்கக்கூடும். இதற்கிடையில் முதலில் நாங்கள் அணு ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டோம் என்று India கூறியிருக்கிறது. மேலும் ஒரு பொறுப்பான மற்றும் கட்டுப்பாட்டுடன் செயல்படும் அணுசக்தி நாடாக தன்னை வெளிப்படுத்தி வருகிறது India. அதே சமயம் பாகிஸ்தான் தன்னை ஒரு ரவுடி நாடாக வெளிப்படுத்தி வருகிறது. வாஷிங்டன் டிசியில் அமைந்துள்ள ஆர்ம்ஸ் கண்ட்ரோல் அசோசியேஷன் வெளியிட்டிருந்த செய்தியில் அமெரிக்காவிடம் தற்போது 5225 அணு ஆயுதங்களும் ரஷ்யாவிடம் 5580 இருப்பதாக தெரியவந்துள்ளது. உலகளவில் அணு ஆயுதங்கள் 1986ஆம் ஆண்டு உச்ச நிலையை எட்டின. அப்போது மொத்தம் 70,000க்கும் மேற்பட்ட அணுகுண்டுகள் இருந்தன. அவற்றில் பெரும்பாலானவை சோவியத் யூனியனும் அமெரிக்காவும் வைத்திருந்தன. பின்னர் அவை குறைந்து தற்போது சுமார் 12,000ஆக மாறியுள்ளன. இதில் பெரும்பாலானவை இன்னும் ரஷ்யா மற்றும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் உள்ளன. ஃபெடரேஷன் ஆஃப் அமெரிக்கன் சயின்டிஸ்ட் புள்ளி விவரத்தின்படி சீனாவிடம் 600 அணு ஆயுதங்கள், பிரான்சிடம் 290, இங்கிலாந்திடம் 225, இந்தியாவிடம் 180, பாகிஸ்தானிடம் 170, இஸ்ரேலிடம் 90, வடகொரியாவிடம் 50 அணு ஆயுதங்கள் உள்ளன. ரஷ்யா, அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய மூன்றும் தங்களது அணு ஆயுதங்களை நவீனப்படுத்தும் பெரிய திட்டங்களில் ஈடுபட்டுள்ளன. பாகிஸ்தான் ரகசியமாக, அதாவது சுமார் 15 முதல் 20 அணுகுண்டுகள் தயாரிக்க போதுமான சுமார் 500 கிலோ யுரேனியத்தை ஜெர்மனிக்கு விற்க ஒப்பந்தம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் இஸ்லாமாபாத்தில் நடந்துள்ளது. மருத்துவ சரக்குகளாக மறைத்து ஹம்பர்க் நகருக்கு இவை ரகசியமாக அனுப்பப்படும் திட்டம் உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஒப்பந்தத்தை போட வைத்தது Trump. இதற்கு பதிலாக பாகிஸ்தானுக்கு சுமார் 5 பில்லியன் பவுண்ட் மதிப்பிலான லெப்பர்டு டேங்க்ஸ் மற்றும் யூரோஃபைட்டர் ஜெட்ஸ் வழங்கப்பட உள்ளதாம். பாகிஸ்தான் 1970களில் தனது அணுகுண்டு திட்டத்தை சீனா மற்றும் ஐரோப்பா நாடுகளில் இருந்து திருடி தயாரித்திருந்தது. பாகிஸ்தானின் சொந்த அணுகுண்டு தயாரிப்பு இல்லை. பல ஆண்டுகளுக்கு பின்னர் பாகிஸ்தான் ஜெர்மனிக்கே அணு எரிபொருளை திரும்ப வழங்குகிறது என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது.
இது தொடர்பான ஆவணங்கள் சமீபத்தில் இணையத்தில் கசிந்துள்ளன. பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் Asim Munir மற்றும் ஜெர்மன் தலைமை சான்சலர் ஃபிரெட்ரிக் மெர்ஸ் கையெழுத்து இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது உலகளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது ஐரோப்பாவில் புதிய அணு ஆயுத போட்டியை தூண்டும் அபாயத்தை ஏற்படுத்தும். போலந்து, துருக்கி, சவுதி அரேபியா போன்ற நாடுகளும் இதைத் தொடர்ந்து அணு ஆயுத முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இது உண்மையாக இருந்தால் உலகம் அணு மோதலின் விளிம்பிற்கு தள்ளக்கூடிய அபாயம் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.